காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS BRAND அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் NO.1.
கலக்கலான ஹாஸ்பிட்டல் டிராமா HEART BEAT உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
அந்த பொசிஷன் ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஒரு லவ் டு கல்யாணத்துக்கு அப்புறம்
அவங்க கேட்பாங்க, என்ன கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆகுது.
அப்படியெல்லாம் இல்லைங்க.
எப்படி சொல்ல டேரக்டர்
கேக்கலாம் கேக்கலாம், அது ஒரு செலிப்ரேஷன்.
பாத்தீங்களா, நான் இது எதிர்பார்த்தேன்.
இது நம்ம இது ஓட்ஸ் போட்டு சாப்பிடுறதுப்பா, ஸ்பூன் எல்லாம் இருக்கு பாருங்க.
நாங்களே இன்னும் குழந்தை பருவத்திலிருந்து வெளியே வரோம். பிராங்கா அதான் ஜாலியாக சுத்திட்டு இருக்கோம். டைம் தானே, எல்லாத்துக்குமே ஒரு டைம் இருக்கு. அந்த டைம் வரும்போது
ஓ ஓகே. ஆக்சுவலி இப்போ நான் மூட் ஸ்விங் சொன்னால, we all know that Kodaikanal shoot போயிருந்தோம். ஸோ அங்கே ஏர்லி மார்னிங் ஷூட்டு. அந்த டைம்லேயே நான் வந்து நாப்கின் கேரி பண்ணல. அந்த டைம்ல என்ன பண்ண முடியும், அவரு எல்லாமே எனக்கு அப்போ ஹெல்ப் பண்ணாங்க. அப்பதான் நான் ரொம்ப வந்து ஓகே, இந்த பையன் கொஞ்சம் நல்ல பையன் இருக்கானே. நான் வந்து ரொம்ப லவ் பண்ணா பிடிச்சி ஃபுல்லா குச்சி குச்சி பண்றது இப்படி.
என்ன இறகு மஸ்த் இஷ்டம். Love you.
ஆಮೇಲೆ உன்ன ரொம்ப காதலிக்கிறேன்.
லவ் you என்ன?
கலாட்டாவோட ட்ரீம் லவர் கான்டெஸ்ட்ல ஃபேவரட் ரியல் கப்பிள் இவங்க தான் அப்படின்னு மக்கள் வந்து ஓட் பண்ணி கிட்டத்தட்ட 70,000 ப்ளஸ் ஓட்ஸ் உங்களுக்காக வந்து மக்கள் போட்டு நீங்க தான் இந்த வருஷத்தோட ஃபேவரட் கப்பிள்னு சூஸ் பண்ணியிருக்காங்க. So first congratulations.
First of all thank you and சொல்லுங்க.
சந்தோஷமான விஷயம் தான். அதாவது வருஷம் வருஷம் நம்மள வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான். ஓட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, thanks.
ஆமா, ஓட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.
Divya, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரீவைண்ட் விளம்பரம்னு போட்டு பழைய இன்டர்வியூஸ்லாம் உங்களுக்கு எடுத்து பார்த்துருக்கீங்களா? அப்ப சித்து ப்ரோ கிட்ட வந்து ஒரு 146 பேர் கேட்பாங்க, ப்ரோ நீங்க 2 பேரும் லவ் பண்ணீங்கன்னா. நோ ப்ரோ, அதெல்லாம் இல்ல, இவங்க என்னோட கொலீக், இவங்கள போய் நீங்க என்ன இப்படி தப்பா நினைக்கிறீங்க, நாங்க ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க ரியாக்ஷன் ஆமா. இப்ப பார்த்தா 2 பேரும் இவ்வளவு அழகா கல்யாணமே பண்ணிட்டாங்க.
Flashback.
இப்போ நான் 2 பேர் சீரியல்ல ஒரு கப்பலா இருக்கும், இவங்க ரியல் லைஃப்லயும் ஒன்னா சேர்ந்துட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாரும் ஆசைப்படுறாங்க. அதுதான் அதோட வெளிப்பாடு தான் இதெல்லாம், இந்த கமெண்ட்ஸ்லாம் இல்லையா? ஸோ அப்போ வந்து அந்த சீரியலோட சக்சஸ் தான் சொல்லணும், அந்த கப்பலோட சக்சஸ் தான் சொல்லணும். சந்தோஷ் ஜனனி அப்படின்னு சொல்லிட்டு ஜனனின்னு தான் கூப்பிடுவாங்க, ஒரிஜினல் நேம் வச்சு கூப்பிட மாட்டாங்க.
ஆமா, என் பேரை
ஸ்ரேயாங்கிற பேரே மறந்து அப்புறம் ஜனனின்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, ஜனனி தான் கூப்பிடுவாங்க. டேய் நல்லா பார்த்துக்கோ, அது சண்டைலாம் போடக்கூடாது, திட்டக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க.
ஏன்னா அப்ப எல்லாம் எனக்கு சண்டை எல்லாம் பண்ண அவங்க கிட்ட கால் பண்ணும்போது.
அது
ஸோ அந்த டைம்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, உங்க 2 பேருக்கும் தெரியும் போனா கெட் மேரிட் நம்ம. ஆனா அதை வெளியில எப்ப சொல்லலான்ற அந்த ஒரு விஷயம் இருக்கு. நீங்க சொல்லலாம், நாங்க அப்படிதான் போட்டுட்டு இருந்தோம் அவ்வளவு காலமா. இருந்தாலும் எப்ப நீங்க சொல்லலாம்னு முடிவு பண்ணீங்க?
அது வந்து மேரேஜ் அப்போ தான் நினைக்கிறேன்.
ஆமா, வெட்டிங் டைம்ல தான்
எல்லாம் ஃபிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து சொன்னோம்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும்
அதுக்கு முன்னாடி நாங்க ஒஃபிஷியலா சொல்லணும் எல்லாரும் சொல்லும் போது நாங்க அது எதுவுமே இல்லைன்னு சொல்லல. ஒரு கட்டம் அந்த சீரியல் பண்ற வரைக்கும் நாங்க நோ தான் சொல்லிட்டு இருந்தோம்.
நோ சொல்லல.
அதுக்கப்புறம் வந்து நாங்க எதுவுமே இல்லை அதெல்லாம் சொல்லல.
இன்னொன்று நம்ம சேனல்ஸ்லாம் எங்க விடுறீங்க?
ஆமா
ஒரு ஒரு இன்டர்வியூ வந்தாலும் சரி, ஒரு ஸ்டேஜுக்கு போனாலும் சரி,
இல்லைனாலும் இவங்களே சேர்த்து வச்சிருவானுங்க போல.
ஆமா.
போனாலும் சரி, எங்க I love you சொல்லுங்க, ரோஸ் கொடுங்க, முட்டி போட்டு
இன்னொரு என்னன்னா, ஆமா ஆமா
அதேதான் கரெக்ட், அதேதான்.
பண்ணுங்க, முட்டி போட்டு ரோஸ் கொடுங்க.
ஆமா. அண்ட் இன்னொன்னு என்னன்னா, அந்த டைம்ல ஒரு மெயின்டைன் பண்றது இருக்குல்ல, இல்ல இருக்கு, பட் அது வந்துடுது வெளியில பேசும்போது. ஆனா அந்த டைம்ல அதை மெயின்டைன் பண்றது ரொம்ப கஷ்டமா இருந்தது. பட் இப்போ அது கொஞ்சம் ஈஸியா இருக்கு. அந்த மாதிரி எதுவுமே மெயின்டைன் பண்ணி பேச வேண்டியது இல்லை.
இன்னொரு விஷயம் வந்து நீங்க கேட்டாதான் நல்லா இருக்கும். இவங்களை தாண்டி வந்து இன்னொருத்தங்க ரொம்ப க்ளோஸ் அவருக்கு அப்படின்றது வந்து
ஆமா ஆமா ஆமா. உங்க வீடியோக்கள் இப்ப எப்படி உங்களுக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கோ, உங்களோட தங்கச்சிக்கும் இவர் ஒரு ஃபேன் பேஸ் உண்டாக்கி விட்டாருங்க.
ஆமா ஆமா.
ஸோ வாழ்க்கையில இந்த ஒரு விஷயம் மச்சினிச்சி கரெக்டா, அந்த ஒரு மச்சினிச்சி வந்து இது தப்பாலாம் சொல்லல, பட் இருந்தாலும் அந்த ஒரு காதலே அழகா, சாரி காதலன்ற பாருங்க, இருந்தாலும் அந்த ஒரு உறவே ரொம்ப சூப்பரா இருக்கு.
கரெக்ட். அந்த
ஸோ எவ்வளவு ஒரு சூப்பரான ஒரு ஃபேமிலி. நீங்க எப்படி ஒரு கூட்டு குடும்பமா எல்லாருமே?
வெட்டிங் டைம்ல என்னன்னா, இவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் துளு லாங்குவேஜ் வருது, என்னோட மதர் டங். ஸோ என் தங்கச்சிக்கு ரொம்ப கலாய்ச்சிடுவா, இவர் பேசுறது அவளுக்கு க்யூட்டா இருக்கும். ஸோ அதனால சும்மா சும்மா அவங்கள பேச வைக்கிறது பண்ணுவாங்க. இவரும் அப்படிதான் அவளை வந்து பயங்கர கலாய்ச்சிட்டு அந்த மாதிரி பேசுவாங்க. பட் இப்போ அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால கொஞ்சம்.
அவ வந்து எப்படின்னா, அவ வந்து எப்படி 2 மாசத்துல கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ரொம்ப கொஞ்சம் உஷாரான
கல்யாணம்
ஆமா, நீ ஃபீல் பண்றியா
ஃபேமிலிங்க.
ஆனது 2 ஃபீல் பண்ணல.
அதுக்கு?
ஃபீல் பண்றாரு தெரியுது.
ஆனா என் சிஸ்டர் எப்படின்னா, இப்போ அவளுக்கு கல்யாணம் ஆகி கூட ஆனாலும் ஷிஸ் ஸ்டில் கிட் மாதிரி தான் இருக்கா, ஓகேவா? ஸோ இவர் வரும்போது அப்படிதான் பேசுவா. ஆனா இவரு கொஞ்சம் ஐயோ ஹஸ்பண்ட் வேற இருக்காங்க அந்த மாதிரி யோசிப்பாரு. பட் ஹீஸ் ஆல்சோ கூல். அவரு கூட அந்த ஒரு அவங்க ரிலேஷன்ஷிப்பே ரொம்ப டாம் அண்ட் ஜெரி மாதிரி இருக்கும்.
அவங்க எப்படின்னா, அக்கா வந்து எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி அவளுக்கு இருக்கணும்னு ஆசை. இப்போ நான் ஒரு தமிழ் பையனை கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தமிழ் பையனை, திருநெல்வேலி அவரு,
ஓ,
ஆமா. இல்ல அப்படின்னு இல்ல, அவர் மாப்பிள்ளை வந்து கொஞ்சம் ஓகே அக்கா தமிழ்நாடுக்கு வந்தா நமக்கு ஒரு சான்ஸ் இருக்கு கேட்டு பார்க்கலான்னு வந்தாங்க.
ஸோ நல்ல
ஸோ அது இதாயிடுச்சு.
அவங்களும் லவ் மேரேஜ் தான்.
ஆமா, லவ் கம் அரேஞ்ச்.
சூப்பர் சூப்பர்.
ஆமா.
அண்ட் லவ்வர்ஸ்குள்ள வந்து முக்கியமா வந்து என்னன்னா இந்த பொசசிவ்னஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, அதனாலதான் வந்து பாதி பிரச்சனைகள் வரும். அண்ட் ஆல்சோ வந்து இப்போ நீங்க வெவ்வேறு ஆர்டிஸ்ட் கூட ஆக்ட் பண்ணும்போது அந்த மாதிரிலாம் ஏதாவது சின்னதா எங்கேயாவது உங்களுக்குள்ள அந்த ஆமா, அப்படியே பொண்ணுங்க வந்து
இவருக்கு வேற நிறைய கேர்ள்ஸ் பண்றாரு அதிகம் அவருக்கு.
அதெல்லாம் ஒண்ணு.
பின்னாடி ஃபுல் டிஎம்ஸா இருக்கும்.
இல்ல அதெல்லாம் எனக்கு ஜாலியா தான் இருக்கும், ஃபன்னா தான் இருக்கும்.
நீங்க தான் ரிப்ளை பண்றீங்க உங்களுக்கு.
ஆமா, இல்ல ரிப்ளை எல்லாம் பண்ண மாட்டேன்.
ஆமா.
அவர்கிட்ட என்னோட பாஸ்வேர்ட் இன்ஸ்டால எல்லாம் தெரியாது. இல்ல லாஸ்ட் டைம் கூட ஒரு நெட்வொர்க் இல்ல ஒரு இடத்துல, நான் இன்ஸ்டா என்ன லாகின் பண்ணலாம் பார்த்தா என்னோட பாஸ்வேர்டு எனக்கும் ஞாபகம் இல்லை, அவருக்கும் ஞாபகம் இல்லை.
ரெண்டு பேருமே எப்பவுமே வந்து பாஸ்வேர்டை மறந்துட்டு ஐ ஃபர்காட் பாஸ்வேர்ட் அதை கிளிக் பண்ணி மறுபடியும் ஜிமெயில போட்டு அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தோம்.
ஆமா. ஸோ அப்படி இருக்கும். அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் இப்போ வெளியே எங்க போகும்போது வருவாங்க, ஐயோ எனக்கு உங்க ஹஸ்பண்டை பிடிக்கும் அந்த சொல்லி என்கிட்ட சொல்லுவாங்க. கோச்சிக்காதீங்க, ஐயோ கோச்சிக்குது இல்லை கொடுங்க போடுவேன், நானே போட்டோ எடுக்கிறேன். ஸோ அந்த மாதிரி பண்ணுவேன். ஸோ அப்படி அவரு பண்ணுவாரு. பட் ஆர்டிஸ்ட் கூட அந்த சீன்ஸ் எல்லாம் வரும்போது ஆப்வியஸா யாருக்காலும் அந்த பொசிட்டிவ்னஸ் இருக்கும். அதுதான் லவ், ஓகேவா? அது இருக்காது எனக்கு இல்லை அப்படியெல்லாம் சொல்ல முடியாது.
எப்ப அந்த பொசிஷன் ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஒரு லவ் டு கல்யாணத்துக்கு அப்புறம் மேபி அவர் சொல்லியிருக்க மாட்டாரு உங்களுக்கு ஆன் ஸ்கிரீன்ல பார்க்கும் போது எப்பாச்சு.
இல்ல, ஆன் ஸ்கிரீன்ல எல்லாம் நான் என்ஜாய் தான் பண்ணுவேன். ஈவன் அவங்களும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. நாங்க அது நல்லா இருக்கு, அந்த கப்பிள் சூப்பரா இருக்கு, அந்த கெமிஸ்ட்ரி நல்லா இருக்கு, அந்த சீன் நல்லா இருக்கு, அப்படிதான் பேசுவோம். சும்மா அப்பப்போ ஏதாவது கலாய்க்கும் போது ஏதாவது பேசுவோம், அவ்வளவுதான். அதை விட்டு கூல் தான்.
கேட்பாங்க, என்ன கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆகுது.
உங்களுக்கு நீங்க
அப்படியெல்லாம் இல்லைங்க,
இல்ல, இப்ப இப்படி சொல்வேன்.
அதெல்லாம் டேரக்டர் அவங்க
இல்ல, சில சீன் திருமணம் எல்லாம் பண்ணும்போது அந்த ஹேண்டில் பண்றது ஹேர் எல்லாம் இப்படி புச்சுக்குன்னு இப்படிப்பாரு, ஓகேவா? அப்ப நான் சொல்வேன், இப்படி இப்படி பிடிக்கணும்ப்பா, இப்படி பிடிக்கணும். சோ அதெல்லாம் இங்க அப்ளை பண்ணுவாரல்ல, இங்க மட்டும் நீ உனக்கு கரெக்டா வருது பாத்து.
அதை அப்ளை பண்றது இல்லை பிரதர், அது வந்து லேர்னிங் தானே, அது லேர்னிங்.
அது ஒரு ஆக்டிங்கோட மெத்தட் ஆக்டிங் அது.
அது வந்து அந்த சீனே வரும்போது நம்ம
ஆமா,
அதுதான் மெத்தட் ஆக்டிங்னு சொல்லுவாங்க.
அது அப்படி ஐ மீன் அந்த பொசிசிவ்னஸா காமிக்காம கலாய்ச்சிட்டு அந்த மாதிரி.
இப்போ இவங்களோட அந்த ஒரு புரிதலை வந்து புரிய வைக்க எங்ககிட்ட ஒரு சரியான ஒரு விஷயம் இருக்கு.
ஓகே
it's ஒரு சீக்ரெட் பாக்ஸ்.
ஓகே.
அது வந்து என்னன்னா லைஃப் லெசன் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ள இருக்க பொருட்கள் வந்து உங்க வாழ்க்கை கூட பயங்கரமா நிறைய இடத்துல கனெக்டா இருக்கும். ஸோ அந்த ஒவ்வொரு பொருளுக்குள்ள உங்க வாழ்க்கையோட கனெக்ஷன் என்னன்னு நீங்க சொல்ல போறீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பொருள் எடுங்க.
நீங்க எடுங்க. இல்ல இல்ல, நீங்க எடுங்க. ஃபர்ஸ்ட் ட்ரையல் என்னன்னு பார்க்கலாம்.
அதான் பார்த்தீங்களா, நம்மள எப்பவுமே ஒரு டெமோவா யூஸ் பண்ணுவோம்.
ஆமா
ஐயோ
கேட்கலாம் கேட்கலாம், அது ஒரு செலிப்ரேஷன்.
கிளிக்கலாம்.
ஆஹா ஆஹா ஆஹா,
பார்த்தீங்களா, நான் இது எதிர்பார்த்தேன்,
இது நம்ம இது ஓட்ஸ் போட்டு சாப்பிடுறதுப்பா, ஸ்பூன் எல்லாம் இருக்கு பாரு, கலக்கி சாப்பிடு.
இருக்கா வீட்டுல சரலாக் சாப்பிடுவீங்களா?
இது நான் எதிர்பார்த்தேன்.
சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்.
ஓகே.
எனக்கு ஏன்னா பிரதர் மேல எனக்கு அந்த ஒரு நம்பிக்கை இருந்தது.
இப்ப நீங்க வந்து என்ன
இது வந்து இதை நான் கேட்கலங்க, நிறைய பேர் உங்களுடைய இன்ஸ்டாலயோ அந்த யூடியூப்ல எல்லாம் கேட்கறாங்களே, அவங்களுடைய சார்பா வந்து கேட்க சொல்லியிருக்காங்க. ஸோ நான் என்ன வந்து இதை நீங்க பதிலாக கூட சொல்லலாம், எப்ப குழந்தைன்னு நான் கேட்கல, அந்த மாதிரிலாம் கேட்கல, எதுக்கு குழந்தை இப்போதைக்கு அப்படி கூட நீங்க பதில் சொல்லலாம்.
ஏங்க இல்லை நான் தெரியாம கேட்குறேன், லவ் பண்ணும்போது எப்போ கல்யாணம், எப்போ கல்யாணம், கல்யாணம் பண்ணதுக்கு
சூப்பர், இதான் நான் எதிர்பார்க்கிறேன். இது ஒரு ஆன்சரா இருக்கலாம், அவ்வளவுதான்.
எப்ப குழந்தை, எப்ப குழந்தை,
அப்புறம் எப்போ குழந்தை, எப்போ குழந்தை,
இப்ப குழந்தை
குழந்தை பிறந்த அப்புறம்
குழந்தை வந்து
பிறந்த பிறகு அடுத்த குழந்தை
குழந்தைக்கு எப்ப
அடுத்தது எப்போ,
பண்ணு.
இல்ல அதுக்கு எப்ப கல்யாணம்னு வாங்க இல்லையா?
அடுத்தது எப்போ அப்படின்னு.
புரியல.
இல்லை உண்மையிலேயே நம்ம ஃபேன் ஃபேமிலின்னு சொன்னோம் இல்லையா, நம்ம வீட்டில் கேட்கறத விட அவங்க வந்து நிறைய கேட்பாங்க.
இல்ல குழந்தை பிறந்த அப்புறம்
நம்ம சக்தின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா இருக்காங்க, பூங்கோதைன்னு சொல்லி ஒரு அம்மா, ஒரு ரிட்டையர்டு டீச்சர் அவங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எப்போ பார்த்தாலும் நம்ம இன்ஸ்டால இருக்கிற மற்ற ஆர்டிஸ்ட், இந்த இவர் ரன்பீர் கபூர், அவங்க அந்த பேபிஸு, அந்த
குழந்தை
ஆ
பேபி வச்சிருக்கிறது, அதுக்கப்புறம் சூர்யா ஜோதிகா அவங்களோட கப்பில் அந்த குழந்தைங்க இதெல்லாம் அனுப்புறது, இந்த மாதிரி நிறைய சஜஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எனக்கே வந்து அம்மா இதெல்லாம் ஏம்மா ஏம்மா அனுப்புறீங்கன்னு, இல்லைப்பா ஆசை இருக்கும்ல அப்படி. ஸோ நம்ம வீட்டில் அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு இது இருக்கும், ஓகே அவங்க ஒர்க் பண்ணுறாங்க அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்கு. ஸோ அந்த மாதிரியெல்லாம் நிறைய எல்லாருமே சுற்றி இருக்கவங்க எல்லாருமே அந்த மாதிரி கேட்பாங்க.
அண்ட் எனக்கு எப்ப குட்டி சித்து வரும், எப்ப குட்டி ஸ்ரேயா வருவாங்க.
அண்ட் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்லாம் நிறைய இப்போ ரீசெண்டாக பண்ணும் போதெல்லாம்
ஐயோ ஆமா, அதுல வந்து என்னாச்சுன்னா நான் பிரெக்னென்ட் மாதிரி ஒரு பண்ணியிருந்தேன்.
ஆ
அதை பார்த்து நிறைய பேர் இப்ப பண்ணாங்க, பேபி எங்க வீட்டுல வச்சிருக்கீங்களா?
அதுமா அது ஆடு மாதிரி குழந்தைலாம் இல்லை அப்படின்னு சொல்லி.
ஆமா, எங்களுக்கு இருக்கிறது ஒரே பேபி சீக்கு தான், எங்களோட பெட்.
நாங்களே இன்னும் குழந்தை பருவத்திலேருந்து வெளியே வர்றோம். ஃப்ராங்காக இதெல்லாம் அதான் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கோம். டைம் தானே, எல்லாத்துக்குமே ஒரு டைம் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த டைம் வரும்போது
Super brother, super.
Next one.
அடுத்த பொருள்
அது அவ்வளவுதான், கிழிஞ்சிருச்சு.
இன்னும் எதுவுமே இல்லை.
இருக்கு, அது குட்டி குட்டி பொருள் எல்லாமே இருக்கும்.
பாக்ஸ் பார்க்க தான் பெருசு. என்னது இது?
என்னங்க இது?
ஓகே, இது வந்து napkin.
Take it out, put it back.
இருங்க, Napkin.
Okay okay okay.
Oh okay,
So வந்து எல்லா விமென்க்கும் வந்து இது ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் இல்லையா? வந்து அவங்க ஒரு லைஃப் சேஞ்சிங் மொமெண்டா வந்து இந்த ஒரு விஷயம் பீரியட் அப்படின்றது தான் வந்து ஒரு முக்கியமான விஷயம். அண்ட் நிறைய பேர் அதை பத்தி பேசவும் ஆசைப்பட மாட்டாங்க, விருப்பப்பட மாட்டாங்க. இப்பதான் அதெல்லாம் பிரேக் ஆகுது. அண்ட் கல்யாணம் ஆன பிறகு வந்து இந்த ஒரு கம்ஃபர்ட் ஜோன்குள்ள வர்றது, அதான் அவங்க பார்ட்னர் கிட்ட எல்லா விஷயமும் சொல்லலாம், அந்த எஸ்பெஷலி பீரியட்ஸ் பத்தி பேசலாம் அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான லெவல் அந்த பார்ட்னர்ஷிப்குள்ள. ஸோ வந்து நீங்க சொல்லுங்க, இந்த மாதிரி சமயங்கள்ல வந்து இவரு உங்களை எப்பெல்லாம் டேக் கேர் பண்ணிப்பாரு, how well அவர் வந்து உங்களை புரிஞ்சுப்பாரு?
ஆக்சுவலி இப்போ நான் மூட் ஸ்விங் சொன்னல, so we all know that அந்த பீரியட் ஆஃப் டைம் வரும்போது we have lot of mood swings, கோவமா இருக்கும், எந்த ரீசன் தெரியாது, எதா பேசினா நமக்கு இரிட்டேட் ஆகும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைம்ல வரும்போது நானே சில டைம் யோசிப்பேன், எங்கள் வீட்டில் கூட யாருமே அந்த டைம்ல புரிஞ்சுக்க மாட்டாங்க. Because we all ladies, we know that நமக்கும் அப்படிதான் இருக்கும், அவங்களுக்கும் அப்படிதான் இருக்கும் அந்த மாதிரி. பட் இவங்க வந்து அந்த டைம் வரும்போது அவர் எனக்கு வந்து என்ன பண்ணணும், எப்படி எனக்கு டேக் கேர் பண்ணணும் எல்லாமே ஹில் பண்ணிடுவாங்க. என்ன சமாதானம், ஐ மீன் அந்த மூட் ஸ்விங்ஸ் எல்லாம் இது பண்ணிட்டு என்னோட கிரேவிங்ஸ் எதாவது இருந்தால் அதை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுறது, ஸோ என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது, சூடு தண்ணியெல்லாம் வச்சு கொடுக்குறது, ஸோ எவ்ரி திங் he does. கல்யாணம் பண்ணுறதுக்கு நான் சொல்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் கொடைக்கானல் ஷூட் போயிருந்தோம். ஸோ அங்கே ஏர்லி மார்னிங் ஷூட்டு, ரொம்ப மிஸ்ட்டு அந்த மாதிரி இடமே இல்லை. ஓகே, அது ஒரு சூசைட் பாயிண்ட் அல்ல, என்ன ஆமாம், அந்த டைம்லேயே நான் வந்து நாப்கின் கேரி பண்ணலை.
திருமணம் டைம்லையா?
எனக்கு பார்த்தா ஷூட்டிங்கில் திடீர்னு இதாயிடுச்சு, எனக்கு பயங்கர ஸ்டமக் வலி, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஆனால் அந்த லொக்கேஷன் விட்டு போக முடியாது, வெளியில் போகிறதுனா 1 hour travel பண்ணி தான் அந்த வில்லேஜ் இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் யார்கிட்டயும் நல்லா ஷேர் பண்ண முடியாது. நான் ஒருத்தி அந்த இடத்துல நான் மட்டும் தான் இருக்கேன் லேடி, அதுக்கப்புறம் என் அசிஸ்டண்ட்டு, அந்த மாதிரி வேற யாருமே இல்லை. அப்புறம் எனக்கு யார்கிட்ட ஹெல்ப் கேட்குறதுனே தெரியல. லாஸ்ட் நான் இவங்க கிட்ட தான் போய் ஹெல்ப் கேட்டேன் இந்த மாதிரின்னு சொல்லிட்டு. அந்த டைம்ல என்ன பண்ண முடியும் அவரு எல்லாமே எனக்கு அப்போ ஹெல்ப் பண்ணாங்க. அப்போதான் நான் ரொம்ப வந்து ஓகே இந்த பையன் கொஞ்சம் நல்ல பையன் இருக்கானே.
இல்ல, பண்பாடான ஒரு பையனா இருக்கானேப்பா.
ஆமா. ஸோ அந்த ஒரு ஆக்வர்டா இது பண்ணாம எல்லாமே எனக்கு என்ன பண்ணணும் அந்த சுச்சுவேஷன் நல்லா பண்ணி கொடுப்பாங்க.
Super super. முன்னாடியே உங்க சொன்னாங்க கரெக்டா, மூட் ஸ்விங் சாக்லேட்ஸ் வந்துடும் எல்லாமே முன்னாடியே வச்சிருவீங்க ரெடியா.
ஆமா. அண்ட் ஆல்சோ உங்ககிட்டயும் நான் கேட்கணும், இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு தனி புரிதல் வேணும். ஒரு விமன் என்ன கோ த்ரூ பண்றாங்க அப்படின்றது உங்களுக்கு அந்த புரிதல் எப்படி வந்தது?
அது இருந்தாதாங்க லவ்.
கரெக்ட்.
லவ்னா இப்போ நம்ம எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு தானே அந்த ஒரு லவ்ன்றது நமக்கு வரும். சும்மா அப்படி வராது.
இல்ல, இப்ப அவங்க ஃபர்ஸ்ட் டைம் அவங்க ஹெல்ப் பண்ணும் போது உங்ககிட்ட தான் கேட்டிருக்காங்க. ஸோ அப்பவே உங்களுக்கு வந்து இந்த விஷயம்லாம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்கு இல்லையா? ஸோ விமன் இதெல்லாம் கோட்டுப்பாங்க, அது எப்படி உங்களுக்கு அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஸ்டார்ட் ஆச்சு அப்படி கேக்குறேன்.
இல்லை, நம்ம வளர்றோம் இல்லைங்க. இப்போ நம்மளை சுற்றி இருக்காங்கல்ல, அக்காங்க, தங்கச்சிங்க, அம்மா, எல்லாருமே இருக்காங்கல்ல.
ம்.
எல்லாருமே ஒரு ஒரு கட்டத்தை தாண்டி தானே நமக்கு அந்த புரிதல் இருக்கும்ல. ஒரு அந்த ஒரு சூழ்நிலையில எப்படி அவங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அதை பூர்த்தி பண்றது நம்மளோட இது தானே.
என்னன்னா அத பத்தி நிறைய
ஸோ அது அவ்வளோதான். அது ஒன்று யாராக இருந்தாலும் பண்ணுவாங்க, நான் மட்டும் இல்லைங்க. நான் தெரிஞ்சிடும் அவங்க பார்க்கும்போது தெரிஞ்சு. அதே மாதிரி இப்போ நான் ஏதாவது ஒரு இது ரொம்ப டீப்பாக யோசிக்கிறேன், இல்லை ஒர்க் ரிலேட்டடாக யோசிக்கிறேன், எல்லாருக்கும் ஏதாவது ஒரு மைண்டில் ஓடிட்டு இருக்கும்ல, அந்த மாதிரி யோசிச்சேன்னா கரெக்டாக வந்து கேட்பாங்க, என்ன இந்த மாதிரி யோசிக்கிறீங்களா, ஓகே இது இப்படி பண்ணலாம், அதை அப்படி பண்ணலாம், அந்த மாதிரி.
ஆண்களுக்கும் மூட் ஸ்விங்ஸ்லாம் இருக்குங்க.
இருக்கு இருக்கு
ஆமாம்,
ஆமா இருக்கும்.
கண்டிப்பா. அதுவும் பாருங்க, அவங்க சூப்பரா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க.
அதுவும் சூப்பர். அதுதாங்க இவங்க ஒரு சூப்பரான கப்பல். அதனாலதான் ரியல் கப்பல்ல வின் பண்ணியிருக்காங்க.
Super Naveen.
fantastic. Okay,
Thank you.
கடைசி இல்ல.
கடைசியா கடைசி இல்ல, இன்னொரு பொருள் கூட இருக்கு. யா,
இப்ப கொஞ்சம் பார்க்கல, ஓகேவா? ஏன்னா அடி இது என்ன இது எனக்கெல்லாம் காசு
ஆஹா, பணம் ஒரிஜினல் ஒரிஜினல் தான்.
ஒரிஜினலா?
நாங்க எப்பவுமே ஒரிஜினல் தான்.
இப்ப வந்த பொருள் எல்லாம் நமக்கு தான்.
ஆமா, எதுக்கு இந்த பொருள் வாங்கினேன், ஏன் இவ்வளவு காஸ்ட்லியான ஒரு கிஃப்ட் தேவையா இல்லை, இதெல்லாம் தேவையான எந்த ஒரு பொருள்
அந்த மாதிரி யாரும் சொல்றது இல்ல.
சரி, இதுதான் இந்த பீரியட்ல இது தேவை.
ஆமா, ஆனிவர்சரி வரும்போது கரெக்டா அந்த டைமண்ட் இது பாத்திருந்ததுனால அந்த அது பார்க்கலாம் எப்போ வாங்கலாம், அவ்வளவுதான் கரெக்டா
ஓகே.
ஆமா, எங்க ரெண்டு பேருமே அது ஒரு பெரிய டாஸ்க்கு.
வந்தது.
என்னன்னா அந்த பர்த்டே வரும்போது ஏதாவது ஒன்று ரொம்ப அவங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த என்ன அப்படின்றத.
அது அவங்களுக்கே தெரியாம அதை கண்டுபிடிக்கணும், வாங்கணும்.
அதனால வெட்டிங் இப்போ வந்து ஒரு கடந்த வருஷத்துல இருந்து என்ன பண்ணிட்டோம்னா, ஆனிவர்சரி வரும்போது சரி என்னதான் வேணும்னு சொல்லி நம்மளே டிசைட் பண்ணி போய் வாங்கலாம் அந்த மாதிரி.
ஆமா,
ஸோ அந்த மாதிரி தான் லாஸ்ட் பர்த்டே போய் நானா சொல்லியிருந்தேன், ஓகே எனக்கு வாட்ச் தாங்கான்னு சொல்லி, வாட்ச் இல்லை நான் ரிங்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஓகேன்னு பார்த்தா வாட்ச் வந்துருச்சு. ஓகே வாட்ச் வந்துருச்சு ஜாலின்னு சொல்லி பார்த்தா, அந்த காஷ்மீர்ல நாங்கள் குல்மார்க் இது போயிருந்தோம். அந்த ஸ்னோ அந்த மவுண்டெயின்ஸ் மேலே கூட்டு போய் செம்ம டயர்டாகி போச்சு அன்னைக்கு பர்த்டே அன்னைக்கு. ஒரு கிஃப்ட் வந்துருச்சா மிட் நைட். ஸோ அவ்வளோதான் கிஃப்ட், சும்மா நாங்கள் பார்க்க தான் போகிறோம்னு பார்த்தா அந்த இதுல உட்காந்துட்டு இந்த டைமண்ட் ரிங் எனக்கு கொடுத்தாங்க.
What a romantic boy is.
ஆமா, ஸோ அதெல்லாம் நான் கேட்டிருப்பேன், ஓகேவா, இந்த மாதிரி எல்லாம் உட்காந்து எல்லாம் ப்ரப்போஸ் பண்ண.
Super
ஆனா அது வேற அங்க இருக்கவர்கிட்ட பேசி வாட்ச் கொடுக்கும்போது அந்த ஹோட்டல்ல வந்து ஒர்க் பண்ற ஸ்டாஃப் கிட்டலாம் நான் வந்து சொல்லி வச்சிருந்தேன், அவங்களுக்கு புரிய வச்சிருந்தேன், சொல்லி வச்சிருந்தேன், புரிய வச்சிருந்தேன்.
super.
இந்த மாதிரி நான் அவங்க பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் பண்ணோம், சூப்பராக பண்ணோம் பிரதர், கொஞ்சம் நல்லா டெக்கரேட்லாம் பண்ணுங்க, நாங்கள் வெளியே போயிட்டு வரோம் அப்படின்ட்டு வந்துட்டு இவங்ககிட்டயே கேட்டுக்கிட்டு இருக்காரு அவரு, எப்படி யாருக்கு சர்ப்ரைஸ்?
ஏன்னா நான் தான் ஹிந்தில பேசிட்டு இருந்தேன். மேம் சார் சர்ப்ரைஸ்க்கு எல்லாம் சொல்லியிருக்காங்க already ma'am, we can go.
இவங்க ஹிந்தி பேசுவாங்க, ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்காங்க, என்னடா இதுன்னு சொல்லிட்டு அப்புறமா கிட்ட போய் பாக்குறேன். பார்த்தா வந்துட்டு என்ன இப்படி பார்த்தாங்க, எனக்கு புரிஞ்சு போச்சு. நான் இருந்தாலும் அவர் பாக்குறேன், அவர் வந்து ஓகே நல்லா பண்ணிருக்காங்க சூப்பர்.
அந்த ரூம் பார்த்தா பர்த்டே டெக்கோர் பண்ணாம ஹனிமூன் டெக்கோர் பண்ண மாதிரி பண்ணி வச்சிருந்தாங்க, எல்லாம் தொங்க வச்சு.
அது அவர் அப்படிதான் சொல்லியிருப்பார்.
இல்ல இல்ல இல்ல, பாவம்.
இல்லை இல்லை
இல்லையா?
அதுக்கப்புறம் ஃபுட் எல்லாம் வந்து ரொம்ப நேரம் வச்சதுனால.
இல்லை, அவங்க கிட்ட என்ன அவைலபிள் இருக்கோ அதை வச்சு
ஓகே, சூப்பர்.
ஆமா,
பண்ணிட்டாங்க அவங்க.
கடைசி பொருள்.
ஒண்ணே ஒண்ணுதான் இருக்கு.
இந்த பொருளை பார்த்தா நீங்களே ஆசைப்படுறீங்க, இது என்ன, இது எதுக்கு எங்களுக்கு கொடுத்த?
என்னப்பா அது?
இல்ல இது வந்து நாங்க
ஆக்சுவலா நான் வந்து ஒரு வீடு வாங்கிட்டு வான்னு சொன்னேன்.
டிஸ்னில வர வீடு.
அவங்க வந்து எனக்கு இந்த நாய்க்குட்டி வரும்ல குவாக் குவாக் அந்த வீடு வாங்கணுமான்னு கேட்டாங்க. நீங்க பரவாயில்ல, இதை நீங்க வீடா நினைச்சு நாங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிடுங்க.
ஓகே. ஓ, வீடா அது?
வீடு வீடு இது.
ஓ, டிஸ்னி வீடுப்பா அது.
நாங்க கேட்டது கொடுத்ததுதான், வேற ஒரு
பாருங்க, you are like our prince and princess, so we are planning for a Disney வீடு.
ஆமா,
எஸ். ஸோ அப்படி பார்க்கும்போது எல்லாருக்குமே அந்த ஒரு ஆம்பிஷன் இருக்கும்ல, அந்த ஒரு கனவு வீடு.
ஓகே.
ஸோ உங்க ரெண்டு பேருக்குமே இருக்கு. ஆல்ரெடி இப்பயும் கேள்விப்பட்டேன், ஈசிஆர் பக்கத்துல சித்து ஸ்ரேயா வந்து பெரிய இடம் வாங்கியிருக்காங்கன்னு.
அப்படியா?
வீடு
கூடிய
ஏதாவது
மட்டும்தான்.
சீக்கிரம்.
டைட்டில் ஏதாவது போட்டு விட்டுறாதீங்க.
சரி சரி, இல்ல இல்ல இல்ல,
என்னது 7 கோடியில சித்து வீடா அப்படின்னு ஏதாவது போட்டு
இல்ல இல்ல இப்ப
நான் சொல்லல பாருங்க, 7 கோடி நம்ம பிளான்
விட்டுறாதீங்க.
அப்ப
பண்ணிருக்காரு அவரே சொல்லிட்டாரு.
சரி, அப்படிலாம் இல்லைங்க.
இல்ல இல்ல, உங்க டைட்டில்ஸ் எல்லாம் நிறைய பார்த்துட்டு தான் வந்தோம்.
வரும்போது அதான் பண்றாங்க.
எங்க ரெண்டு பேருக்கு வந்து பெரிய ஆசைலாம் ஒன்றும் கிடையாதுங்க. சிம்பிளா இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து ரெண்டல் ஹவுஸ்ல தான் இருக்கோம். ஒரு ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் ஒரு ஓன் ஹவுஸ் வாங்கணுன்ற ஒரு இது இருந்தது தான். ஸோ அது ப்ராசஸ் போயிட்டு இருக்கு, சீக்கிரம்
ஆமா,
சூப்பர்.
சூப்பர், ஒரு செம்ம.
சோ அப்ப வந்து ஒரு ட்ரீம் ஹவுஸ் வந்து.
பெரிய ஆசை இல்லை எங்களுக்குன்னு ஒரு கரெக்டாக இருக்கும், காம்பேக்டாக ஒன்று.
ஒரு சின்ன வீடு பார்த்துருக்கோம். ஸோ அதை பத்தி அந்த ஹாஃப் பாயில் அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. இந்த கிம்பாப் கிம்பாப் அந்த மாதிரி எல்லாம் எனக்கு.
சூப்பர், நல்லா இருக்குமே கிம்பா. அது என்ன கிம்பா?
பாருங்க, அதை பத்தி பேசும்போதே அம்மான்ற பாருங்க.
ஆமா,
அண்ட் இதை தாண்டி வந்து இந்த கப்புள்ஸ்குள்ள இந்த லவ் லாங்குவேஜ் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? சோ உங்களுக்குள்ள இருக்க லவ் லாங்குவேஜ் பத்தி சொல்லுங்களேன். இவரோட லவ் லாங்குவேஜ் என்ன அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இவரோட லவ் லாங்குவேஜ் என்னன்னா,
பாருங்க, அவர் போனை போட்டு உடைக்கிறாரு.
அதான்
லவ்வை பத்தி பேசாதீங்க.
இல்ல, நான் வந்து ரொம்ப லவ் பண்ணா பிடிச்சி ஃபுல்லா குச்சி குச்சி பண்றது இப்படி. எனக்கு அப்படிதான். Okay, but he is not like that.
நாங்க ஒரு மாதிரி ஜாலியா விளையாடிப்பாங்க, அது மாதிரி சின்ன பசங்க மாதிரி விளையாடிக்குவோம், அவ்வளவுதான்.
ஆமா ஆமா, இப்படி மண்டெல்லாம் இப்படி பண்ணுவேன், எனக்கு அப்படிலாம்.
அதுதான்
எப்படி எப்படி பண்ணுவீங்க மண்டே? இல்ல இல்ல, இதெல்லாம் என்ன புடிச்சு இழுப்பீங்களா?
ஸோ அப்படியெல்லாம் கிடையாது.
எப்படி சும்மா சாஃப்டா?
பட் அதுதான் சீக்குவே அப்படிதான் பண்ணுவேன். ஓகேவா?
என்னங்க டக்கு இப்பதான் அவரு பெருமையா ஃபீல் பண்ண.
That's my love language. இல்ல, அதுக்கு முன்னாடி கோச்சுப்பாரு, நீ அவனையும் அப்படி பண்ணுவ, என்னையும் அப்படிதான் பண்ணுவேன்னு சொல்லி
இப்ப எல்லாம் அப்படிதாங்க இருக்காங்க.
ஃபீல் பண்ணுவாரு. பட் இவங்க எப்படின்னா, இவங்க ஒரு மாதிரி செட்டில்டா இருப்பாரு. ரொம்ப என்ன மாதிரி எல்லாம் போட்டு அந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டாரு. அண்ட் சாப்பாடு ஓகே, அவளை வந்து நல்லா அவளுக்கு என்ன பிடிக்கும் கொடுக்கணும், அவளை என்ன ஆசைப்படுற அவளை அவளுக்கு வாங்கி கொடுக்கணும், அந்த மாதிரி.
இவங்களுக்கு அந்த டைம் ஃபுட்டு சாப்பிடணும் அப்படின்ற ஒரு இதெல்லாம் கிடையாது. அவங்க பாட்டுக்கு அப்படியே அதை மாதிரி அவங்க சாப்பிட்ற விஷயமா அவங்களுக்கு மைண்டுக்கு வராது. ஸோ நான் சாப்பிடும் போது நான் அப்படியே ஊட்டி விட்டாதான் உண்டு.
அந்த மாதிரி.
அந்த மாதிரி அந்த அம்மா.
ஓகே, தெரிஞ்சு ஃபர்ஸ்ட்லாம் வந்து சித்து ப்ரோ அப்பயும் நாங்க கேட்கோம், ப்ரோ துளு பேசுவீங்களா? ஒரு ஒன்று இரண்டு வார்த்தைகள் பேசுவாரு. ஆனா இப்போ வந்து நீங்க வந்து தூய தமிழ்ல அவங்க பேசுறதெல்லாம் பாருங்க, எனக்கு நமக்கு இந்த வாழ்க்கையோட அர்த்தங்கள்ன்ற மாதிரி அவங்க பேச ஆரம்பிச்சாங்க. இவரு ஜாலியா துளு பேச ஆரம்பிச்சிட்டாரு. சோ இப்போ நீங்க அடுத்த ஒரு 30 செகண்டுக்கு நீங்க அப்படியே தூய தமிழ் பேச போறீங்க. நீங்க துளுல தான் பதில் சொல்ல போறீங்க.
ஐயோ.
ப்ரொபோஸ் பண்ண சொல்லிடலாம்.
சூப்பர், பெட்டர்.
நீங்க தமிழ்ல ப்ரொபோஸ் பண்ணணும், நீங்க வந்து துளுல ப்ரொபோஸ்.
ஆமா,
என்ன இறகு மஸ்த் இஷ்டான் லவ் you.
அதுக்குள்ள முடிச்சிட்டாரு.
இல்ல அவ்வளவுதானா?
அவ்வளோதாங்க ப்ரப்போஸ்.
துளு ரொம்ப குட்டியா இருக்கேங்க.
துளு ரொம்ப சின்னது. அப்போ தமிழில் பாருங்க எவ்வளோ பெருசாக வர பாருங்க.
சூப்பரா இருக்கு.
அதான்.
தமிழ்ல சொல்லுங்க பாக்கலாம். நீங்க பெருசா. அவர் துளுல சொல்லியே முடிச்சிட்டாரு.
ಎಂಕ್ ಎಂಕ್
ம் ம் எங்க
கரெக்ஷன்ஸ் இது
ನಿನನ್ ಇರ್ನತ್ ಎಂಕ್ ಇರು ಮಸ್ತ್ ಇಷ್ಟ.
எங்க என்ன எனக்கு இரு மஸ்த் இஷ்டா. ம் லவ் யூக்கு என்ன மறந்துட்டேன்.
ಆಮೇಲೆ ಎದಾರು சொல்லு. லவ் யூக்கு என்ன சொல்லுவாங்க?
எனக்கே தெரியாது.
லவ் you தான் சொல்லுவாங்க.
லவ் you எப்படிங்க லவ் you சொல்லுவாங்க துளுல?
துளுல ஆஹா, இல்ல இல்ல இல்ல, துளுல வேற ஏதாச்சும் இருக்கும்.
இல்ல புரியல எனக்கு.
தமிழ்ல வேற இருக்குல்ல, துளுல இருக்கோங்க.
ಯಾನ್ ಮಸ್ತ್ ಮೋಕೆ ಮಂತೊಂದಿಲ್ಲ, ಯಾನ್ ಮಸ್ತ್ ಮೋಕೆ ಮಂತೊಂದಿಲ್ಲ.
மொக்க யானை தான் மஸ்த் மோக்கே முத்தும்
ಹಾ ಎಲ್ಲ
யாழ்லாவா
நீ சொன்ன மாதிரி தமிழ்ல சொல்லிட்டேன். நான் உன்ன ரொம்ப காதலிக்கிறேன்.
ம் ஒன் மோர்.
ஒன் மோர் கேட்டா பண்ணிதாங்கணும் சொல்லிட்டு.
நான் உன்ன ரொம்ப காதலிக்கிறேன்.
One more, one more.
Super, okay.
Okay, fantastic.
நான்
So இப்போ எப்பவுமே வந்து சித்து அண்ட் ஸ்ரேயான்ற போது எப்பவுமே ரொம்ப அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு கப்புள்ஸ். ரொம்ப ரீசெண்டாக வந்து நாங்கள் ரெண்டு பேர் தான் ஆலய மானசா அவங்க கப்பல் ஒரு இன்டர்வியூ எடுத்திருந்தோம். அப்போ அவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்டோம், நிறைய நீங்க வந்து ஒரு முன்னோடியாவே ஆயிட்டீங்க, நடிச்சுட்டு கப்பல்லாம் இது பண்ணீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கப்புள்ஸ் யாருன்னு உங்க யோசிக்காம டக்குன்னு சொல்லி சித்து ஸ்ரேயா செம்ம அழகா இருக்கு அவங்க ரெண்டு பேர்த்த. ஸோ நீங்க எப்படி கப்புள் ரெண்டு பேரும் ஒன்னா இருப்பீங்களா அவங்க?
ஆமா ஆமா, அவங்களும் செம cute couple Alia and Sanjay. And அவங்க ஃபேமிலி பயங்கர ஸ்வீட். அவங்க மாதிரி எல்லாம் பசங்க செம்ம கியூட்டா இருப்பாங்க, டால் மாதிரி இருக்கும். அண்ட் அவங்க ரொம்ப அப்புறம் நம்ம அப்பப்போ அவங்க மீட் பண்ணுவோம், வீட்டுக்கெல்லாம் போவோம்.
நம்ம அடிக்கடி மீட் பண்ணுவோம்.
ஓ
ஆமாம், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் தான் அவங்க.
ஆமா
நிறைய விஷயம் டிஸ்கஸ் பண்ணி தான் பண்ணுவோம்.
ஆமா
சஞ்சீவெல்லாம் நிறைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் எனக்கு.
ஆமா
ஃபேமிலியாகவே நிறைய விஷயம் வந்து எனக்கு ஏதாவது நான் ஒரு விஷயம் பண்ண போகிறேன் அப்படின்னா அவர்கிட்ட நான் எதாவது கேட்டேன்னா அவர் நிறைய சொல்லுவார், நம்ம ஐடியாலாம் சொல்லுவார்.
ஆமா
அண்ட் வந்து இப்போ டக்கு நீங்கள் கேட்டபோது சொன்னாங்கன்னு சொன்னீங்க இல்லையா, இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பிடிக்கும், அது சொல்கிறதுக்கு ஒரு ஒரு இது வேணும்ல, அது ஒரு நல்ல விஷயம் ஆக்சுவலி.
ஆமா எக்ஸாக்ட்லி.
நல்ல ஃபேமிலி, க்யூட்டான ஒரு ஃபேமிலி.
ஆமா, கியூட்டான கப்புள் கூட.
Thanks to Galatta. தொடர்ந்து இந்த மாதிரி எங்களுக்கு அவார்ட் கொடுத்து இன்னும் ஒரு மாதிரி உங்களோட சப்போர்ட்க்கு அண்ட் ரொம்ப thanks. And thanks to all the fans நமக்கு ஓட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆமா. ஆமா, ஓட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS BRAND அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் 1.
கலக்கலான ஹாஸ்பிட்டல் டிராமா HEART BEAT உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.